அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் தனஞ்சயன் சார் சக்தி சார் ஸ்னேதன் சார் சிவா சார் வீரரசு சார் உதயகுமார் சார் லாக் லாக் ஆகிட்டேன் வெற்றி சார் அண்ட் சக்த சத்யஜோதி தியாகராஜன் சார் வெடங்கட்ராம் சார் ரைட்டர்ஸ் ரெவா ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு யூ ஏன்னா யூஸ்வலாக நிறைய படங்கள் நான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கேன் இந்த படம் அவங்க ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க ஸோ நியூ டேலண்ட் ஐ விஷ் ஓ த பெஸ்ட் இன்றைக்கி ஃபர்ஸ்ட்டு உள்ளே வந்த உடனே வர சார் காஸ்டியூம் பார்த்து டக்குன்னு எனக்கு இன்செக்யூர் ஆயிடுச்சு நான் தான் ரொம்ப ஸ்டைலாக போட்டு விட்றேன் பார்த்தா டக்குன்னு ஸ்டைலாக வந்துட்டார் நான் ஒன்னே சார் என்ன சார் என்னோட அங்கா போட்டு வந்துட்டீங்க எனக்கு இப்போ இன்செக்யூராக இருக்கு சார் உங்களை பார்த்துட்டு அப்படியாகிட்டு ரொம்ப யூத்தா இருப்பார் அதுவும் பொண்ணுங்கள்லாம் வந்தா ரொம்ப யூத்தாயிடுவாரு செல் செல்லோன்னு கூப்பிட்டாரு நான் பார்த்தேன் இவன் நான் கூப்பிட்றாரு போல் இருக்குன்னு பார்த்தேன் அதுக்கப்புறம் உன்னதாண்டா அப்படினாரு ஆ ஓகே ஓகே என்னதான் கூப்பிட்ருக்காரு அப்புறம் தான் கன்ஃபார்ம் ஆச்சு ஆக்சுவலி அவரை பயங்கரமா மறைச்சி வச்சிருக்காங்க ட்ரெய்லரில் இந்த படத்தோட உண்மையான ஹீரோ பாரதராஜா சார் தான் அவருக்கு நானும் நடிச்சிருக்கோம் இந்த படத்துல இதெல்லாம் மறைச்சு வச்சிருக்கோம் படம் பார்த்தா ஷாக் ஆயிடுவீங்க சக்தி சார் சொன்னாங்க அவர் நேஷனல் அவார்ட் நடிப்புக்கு வாங்கணும்னு இதை நான் சொல்லிகிட்டே இருக்கேன் இந்த படம் கண்டிப்பா அவர் நேஷனல் அவார்டு வாங்குவார் போகும்போது கூட்டு போங்க சார் கழட்டி விட்டி இவன் நான் வண்டி கூட்டு ஸ்பாட்டுக்கு வந்துட்டார்னா பயங்கர கேலப்பாக இருக்கும் அவரை பார்த்தோன்னே அந்த ஊர் லேடிஸ் எல்லாமே அவர்கிட்ட பேச போயிடுவாங்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது அவர்கிட்ட பேசுறதுக்கு நானும் தினமும் அப்படியே ஓரமாக நின்று பார்த்துட்டு இருப்போம் நம்ம கூட வந்து பேசுவாங்களா சார் அப்படின்னு ஸோ எல்லா பெண்களின் மனம் கவரும் எங்கள் இயக்குனர் இமயம் அவரோட நான் நடித்தது அந்த நாட்கள் ஸ்பெண்ட் பண்ணது நான் பொக்கிஷமாக வச்சுப்பேன் ஏன்னா தெர் இஸ் சோ மச் டு லேர்ன் ஃப்ரம் எம் இப்போ கூட கார்ல திருச்சியிலேருந்து வரும்போது அவரோட ஆல்பம் தான் கேட்டுட்டு இருந்தேன் முதல் மரியாதையை கேட்டுட்டு இருந்தேன் அவ்வளோ கற்றுக்க வேண்டியது இருக்குது அவரும் ராஜா சாரும் பண்ணது அதை தாண்டி சினிமாவில் ஒரு ஆல்பமோ படமோ எவனமே பண்ணலை பண்ணவும் முடியாது தமிழ் சினிமா மியூசிக் ஒரு கம்போசராக வரணும்னா பாரதராஜா இளையராஜாவோட காம்பினேஷன் ஆல்பமை தாண்டி இன்னும் யாரும் பண்ணல பண்ண மாட்டாங்க இது வந்து ரெஃபரன்ஸ் ஸ்டைல்னா சிகப்பு ரோஜாக்கள் டிக் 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 நேட்டிவிட்டினா முதல் மரியாதை பதினாறு வயதுல என்ன சொல் எல்லா ஜானரையும் பண்ணிட்டாங்க இவங்க பண்ணாத ஜானரே இல்லை ஸோ ஒரு வாட்டி நான் விட்டு கேட்பேன் சார் இந்த சுச்சுவேஷன் எப்படி சார் சொல்லி வாங்கினீங்க சார் இந்த சுச்சுவேஷன் எப்படி சார் சொல்லி வாங்கினீங்க சார் இதுக்கு இது ரெஃபரன்ஸா சார் சார் இது இந்த பாட்டுல இருந்து இன்ஸ்பயர் பண்ணீங்களா சார் நான் கேட்டே இருப்பேன் ஆனால் அவர் வந்து அவ்வளோ பொறுமையாக சொல்லுவார் அழகாக சொல்லுவார் இதை நான் எப்படி வாங்கினேன் இது எப்படி வாங்கினேன் ஸோ ஹீ அவர் வந்து அவருக்கு வந்து மறைச்சு எதுவுமே கிடையாது இஸ் இஸ் வெரி ஓப்பன் ஸோ தேர் இஸ் ஸோ மச் டு லேர்ன் ஃப்ரம் அம் ஹீஸ் அன் என்சைக்ளோபீடியா இஸ் அ டிக்ஷனரி தமிழ் சினிமா உடைய கிராமர் புக் அவர் அவரும் ராஜா சாரும் ஸோ அவங்க கிட்ட தான் நாங்கள் கற்றுக்குறோம் நானும் அந்த பயோபிக் ரொம்ப வெயிட் பண்ணுறேன் கேமியவர் இருந்தால் சொல்ல சொல்லுங்கள் சார் ஒரு ரோல் சார் இதுக்கப்புறம் ரிவீல் ஆகும் பி வி சங்கர் வந்து ஒரு பெரிய உழைப்பாளி எவ்வளவு பெரிய உழைப்பாளினா அவன் ஹெல்த் டிட்டோரியேட் பண்ணிட்டு வேலை செய்வான் ஒரு வாட்டி அவன் ஸ்கெட்டில் முடிச்சிட்டு வரும்போது அவனுக்கு நான் மல்டி மல்டிவைட்டமின்லாம் வாங்கி கொடுப்பேன் டீ சாப்பிடுறா பிளீஸ்ரா ஏன்டா இப்படி இருக்க அப்படி சொல்வேன் அப்படி உழைப்பான் அவன் அவருடைய கேமராமேன் அவருடைய காம்போசிஷன் சென்ஸ் ஒரு ஒரு ஃப்ரேமும் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும் அவ்வளோ எக்ஸ்ட்ரானரி கேமராமேன் அவர் இட்ஸ் எ கிரேட் டேலண்ட் அவனுடைய உழைப்பு எல்லாமே வெளில வரும் இஸ் இஸ் நாட் அ நார்மல் பர்சன் நாட் அ நார்மல் கை இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டிரெக்டர் அண்ட் டெக்னீஷியன் இன் தமிழ் சினிமா இந்தியன் சினிமா அண்ட் இவானா நாச்சியாருக்கு அப்புறம் இப்போ தான் வேலை செய்கிறோம் அவங்க வந்து இட்ஸ் இஸ் வெரி நைஸ் ஆர்டிஸ்ட் நல்லா அதாவது இவ்வளவு சின்ன உருவத்துக்குள்ள இவ்வளவு டைனாமிக்ஸ் இருக்குமா அடிக்கிறா வந்து திட்டுறா பயங்கர பவரா இருக்கிறா ஸோ இவ்வளோ சின்ன உருவத்துல இப்படி ஒரு பவரா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க ரொம்ப நல்ல ரோல் அவங்களுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க தீனா நல்லா சமைப்பாரு ஆஹ் சொல்ற எல்லா படத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவாருன்னு போனை எடுக்க மாட்டான் ஃபோனையே எடுக்க மாட்டான் கிங்டன் வந்து ஷூட்டுக்கு முன்னாடி நாளும் சொல்றேன் அண்ணன் நான் கொஞ்சம் ஒரு ஹீரோவோ ஒரு படம் பண்றேன்னால கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்ட்டா டேய் நாளைக்கு ஷூட்ற எனக்கு நான் என்னடா செய்வேன் நான் வந்து ஹெல்ப் அப்படின்னு கட் பண்ணிட்டான் ஏன்னா ரொம்ப ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டேன் சத்தியமங்கலம் வந்து நாங்க ரெண்டு பேரும் ரூம்மேட்ஸ் இருக்காது ஏதாவது ஃபாரஸ்ட் குவாட்டர்ஸ்ல தங்கிட்டு இருப்போம் யாருக்குமே எல்லாம் இடம் இருக்காது என்ன கிடைக்குதோ கிடைக்குது அவ்வளோதான் ஹியூஸ் டு குக் ஃபார் மீ அதுக்கப்புறம் மார்னிங்லாம் ரொம்ப ஃபன்னா இருப்பா நைட் ஆனால் கொஞ்சம் இமோஷனல் ஆயிடுவா ஒரு எட்டரை மணிக்கு மேலே இமோஷனல் ஆகிடானா அவனை நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது அவ்வளோ இமோஷனல் ஆகிடுவான் ஸோ இஸ் அ கிரேட் டேலண்ட் ஃபோனு எத்தனை நல்லா இருக்கும் அப்படின்னா எத்தனை படம் உனக்கு நான் சொல்கிறது ஆனால் இந்த ஒரு படம் தான் சேர்ந்து நடிச்சிருக்கோம் நான் ப்ரொடியூஸ் பண்ணுற படம் எல்லாமே கேட்டேன் ஒரு ஆறு படம் கேட்டேன் டேட்டை கொடுக்க மாட்டேங்கிறான் டேட்டை கொடுங்க சார் அப்புறம் இந்த படம் டில்லி பாபு சார் அண்ட் சக்தி சார் பேச்சுலர் காம்பினேஷனுக்கு அப்புறமா திருப்பி சேர்கிறோம் ஆக்சுவலி பேச்சுலருக்கு முன்னாடி ஒத்துக்கிட்ட படம் இது எங்கள் நாங்கள் ஆறு வருஷமாக இந்த படத்தை பண்ணிகிட்டே இருக்கோம் பட் சங்கர் மேலே எனக்கு பயங்கர நம்பிக்கை இந்த படத்தை விடவே கூடாது ஷங்கரை விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் டில்லி பாபு சார் ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன் அப்புறம் பார்த்தா அது ஒரு பெரிய ஜேர்னியாக மாறிடுச்சு கண்டிப்பாக உங்களுடைய பேஷன்ஸ்க்கு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் பிஸ்னஸ் எல்லாமே முடிச்சிட்டிங்க கண்டிப்பாக தேட்டரிக்கல் ஷேரும் இந்த படம் நல்லா பண்ணோம் நல்ல டேட்டு அன்னைக்கு தனுஷ் சார் சொல்லியிருந்தார் ஏப்ரல் ஃபோர்த்னால டேட்ரா சூப்பர் டேட்டு சம்மரோடைய பிகினிங் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் ஸோ டேட்டும் உங்களுக்கு அழகாக அமைஞ்சிருச்சு சக்தி சார் இருக்காங்க அப்புறம் என்ன சோ டெஃபினெட்டாக இட்வில் பி ஒன் ப்ராமிசிங் ஃபிலிம் டெஃபினட்லி பி வி இஸ் அம்மௌண்ட் டு வாட்ச் அவுட் ஃபார் அண்ட் ஐ வுட் லைக் டு தேங்க் ஆல் தி ஆர்டிஸ்ட் ஆல் தி ட டெக்னீஷன்ஸ் ஒர்க் தேங்க்ஸ் நேகன் சார் தேங்க்ஸ் ஆல் த சாம் லோகேஷ் எனக்கு கிங்ஸ்டனும் அவர் தான் பண்ணுறாரு பேச்சுலர் சிவப்பு மஞ்சள் பச்சை அவர் கூட பண்ண எல்லா படங்களுமே எனக்கு என்னுடைய நம்ம வந்து பர்ஃபாமன்ஸ் பண்ணலாம் எந்த பாயிண்ட்லேருந்து அதை வைக்கணுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இப்போ ஒரு ஒரு ஆர்டிஸ்டுக்கு வந்து ஸ்டைல் ஆஃப் பர்ஃபாமன்ஸ் மாறும் சில பேர் டைனமிக்காக பண்ணுவாங்க சில பேர் வந்து அதை இவால்வ் ஆகி பண்ணுவாங்க ஸோ என்னுடைய ஒரு ஒரு வாட்டையும் என்னை வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ்னு அவருடைய எடிட்டிங்கில் வர படங்களில் வந்து எனக்கு பத்திரிகைகளில் எழுதினாங்க தேங்க்ஸ் சாம் தேங்க்ஸ் டு தி ஆர்ட் டைரக்டர் தேங்க்ஸ் டு தி ரைட்டர்ஸ் ஸோ படத்தை ஏப்ரல் ஃபோர்த் தேட்டரில் பாருங்கள் ரிலீஸருக்கு வந்து இது ஒரு ப்ராஃபிட்டபிள் படமாக அமையும் நான் நம்புகிறேன் தேங்க்யூ